அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே மருமகனை ஆணவ கொலை செய்ததாக மாமனார் கைது செய்யப்பட்டார். ராமநாயக்கன்பட்டியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது ராமச்சந்திரன் கணபதிப்பட்டியை சேர்ந்த சந்திரன் மகள் ஆர்த்தியை காதலித்து கடந்த ஜூன் மாதம் சாதி மறுப்பு திருமணம் செய்துள்ளார். இந்நிலையில் கூட்டாத்து ஐயம்பாளையம் வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த ராமச்சந்திரனை மாமனார் சந்திரன் வழிமறித்து அரிவாளால் வெட்டி படுகொலை செய்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.